அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம வந்து நேற்று ஜேர் ஜபருடைய, அதாவது ரெண்டு வார்த்தை வந்தால் எப்படி வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ இதை தொடர்ச்சியாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பேஜை பார்க்கலாம். பாருங்கள், அதே ரெண்டு ரெண்டு வார்த்தை தான் இருக்குது. இப்போ நம்ம படிக்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஜி உ ஹி உ லி து லு தி ல த லி ஜ நி ச நு சி ந சு ச ஜு சி ஜ சு ஜி who we he உ ஹ வ துவ ஹ. அது வந்து ஹ கைன் கிடையாது, பார்த்துக்கோங்க, சுழிச்சு இல்லை. தி ஹு து ஹி து ரி சு க ச கி சி கு லி கு ல கி லு க உ ஃபி ஐ ஃபு அ ஃப க ந ஐ நு கு நி. போதும். நம்ம இன்றைக்கி இந்த லைன் பார்த்துருக்கோம். அதே வந்து இப்போ நான் வந்து எழுத்து கூட்டாமல் உங்களுக்கு அப்படியே நான் வந்து படித்து காட்டினேன். இப்போ எழுத்து கூட்டி நம்ம படிக்கலாம் எப்படி, ஏன்னா ஒரு சில பேருக்கு புரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எழுத்து கூட்டாமலும் நம்ம படிக்கிறதுக்கு பழகிக்கலாம். அதே எழுத்து கூட்டியும் நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அப்படி படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு படிக்கணும், குர்ஆன் நீங்கள் ஓதணும் அப்படின்னா நீங்கள் எழுத்து கூட்டாமல் ஸ்டார்டிங்லேருந்தே படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஷால்லா குர்ஆன் நீங்கள் நல்லா வேகமாக ஓதுறதுக்கு உங்களுக்கு வந்துடும். இல்லை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, புரியல, எழுத்து கூட்டினா தான் எனக்கு வந்து அது புரிய வருது, இல்லாட்டி ஓத முடியும் அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இஜ்ஜு கூட்டியே படிச்சிக்கலாம். போக போக உங்களுக்கே அது புரிய வந்துடும். இப்போ பார்க்கலாம் வாங்க, நம்ம இஜ்ஜு குட்டி எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் ஜீம் இருக்குது, கீழே வந்து ஜேர் இருக்குது, அதே அலிஃப் வந்திருக்கு. அப்போ ஜீமோட அலிஃப் வந்து வந்திருக்கு பாருங்கள். ஜீம் அலிஃப். நம்ம ஜேர் ஜபர் இல்லைன்னா நம்ம எப்படி படிக்கிறோம்? ஜீம் அலிஃப். அப்போ ஜேர் ஜபர் வந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜீம் ஜேர் ஜி அலிஃப் பேஸ் உ ஜி உ. இது வந்து ஹ. இதே மாதிரி போட்டு மேலே புள்ளி வந்தால் ஹ, கீழே வந்துச்சுன்னா ஜிம், புள்ளியே எதுவும் இல்லாமல் வந்துச்சுன்னா ஹ. தெரியும், பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹ ஜேர் ஹி, அலிஃப் பேஷ் உ ஹி உ, லாம் ஜேர் லி, தால் பேஸ் து லி து, லாம் பேஸ் லு, தால் ஜேர் தி லு தி, லாம் ஜபர் லா, தால் ஜபர் தா ல தா, அலிஃப் ஜேர் லி, ஜி ஜாம், சாரி எனக்கு வாய்க்கொள்ளுது. லாம் ஜேர் லி, ஜா ஜபர் ஜா லி ஜா, நூன் ஜேர் நி, சீன் ஜபர் சா நி சா, நூன் பேஷ் நு, சீன் ஜேர் சி நு சி. எனக்கு ஏன் அப்படி டக்குன்னு வரல அப்படின்னா, எனக்கு நான் வந்து இஜ்ஜி குட்டி வந்து அதாவது நான் படிக்க பழகலை, அப்படியே தான் நான் வந்து நான் படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம், வேறு எதுவும் இல்லை. நூன் ஜபர்னா, சீன் பேஸ் சு ந ந சு, சீன் பேஷ் ந சு, சீன் ஜபர் ச, ஜீம் பே ஜு ச ஜு, சீன் ஜேர் சி, ஜீம் ஜபர் ஜ சி ஜ, சீன் பே சு, ஜீம் ஜேர் ஜி சு ஜி, ஹ பேஷ் ஹு, வா ஜ we who we, ஹ ஜேர் he, wow பேஷ் உ ஹி உ, ஹ ஜபர் ஹ, வாவ் ஜபர் வா ஹ வா, துவா ஜபர் துவா, ஹ ஜபர் ஹ துவா ஹ, துவா ஜேர் தி, ஹ பேஷ் ஹு தி ஹு, துவா பேஷ் து, ஹ ஜேர் ஹி து ஹி, துவா பே து, ரா ஜேர் ரி து ரி, ஸ்வா பே சு, காஃப் ஜபர் க சு க, ஸ்வா ஜபர் சா, காஃப் ஜேர் கி ச கி, சீன் ஜேர் சி சாரி ஸ்வா ஜேர் சி, காஃப் பேஷ் கு சி கு, லுவா ஜேர் லி, காஃப் பேஷ் கு லி கு, லுவா ஜபர் லா, காஃப் ஜேர் கி ல கி, லுவா பேஷ் லு, காப் ஜபர் கா, லு க. ஐன் பேஷ் உ, ஃபா ஜேர் ஃபி, உ ஃபி. ஐன் ஜேர் இ, ஃபா ஃபேஸ் ஃபு, இ ஃபு. ஐன் ஜபர் அ, ஃபா ஜபர் ஃப, அஃபா. கைன் ஜபர் க, நூன் ஜபர் ந, க ந. கைன் ஜேர் இ, நூன் பேஷ் நு, க நு. கைன் பேஷ் கு, நூன் ஜேர் நீ, கு நீ. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாலு லைன் பார்த்துருக்கோம். நம்ம நாலு லைனாகவே நம்ம படிக்கலாம், பிரச்சனை இல்லை. ரொம்ப அதிகமாக நம்ம வந்து பார்க்க வேணாம், கம்மியாகவே படித்தா உங்களுக்கும் புரியும். அப்புறம் நீங்கள் ஓதுறதுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நாலு லைனாக நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் ஓதுனீங்க உங்களுக்கு தெளிவாயிடும். பாருங்கள், ஹா வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அந்த ஹ ஹ ஜீம் ஜீம் ஹா. இங்கே பார்த்தீங்கன்னா ஹா எங்கே இருக்குது? இதில் உங்களுக்கு இப்படியும் ஹா வந்திருக்கு, ஜீம் வந்திருக்கு, அதே மாதிரி இப்படியும் வந்திருக்கு. நம்ம ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வர ஹா வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். லாஸ்ட்டில் முடியும் போது உங்களுக்கு இந்த மாதிரி எழுத்துள்ளதும். உங்களுக்கு இனிமேல் வரப்போகிற பாடம் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹா வந்து அதாவது சின்ன சின்ன வேடை சேர்த்து வர்றதுனால அந்த நம்ம அலிபாத்தான்னு படித்தோம் பார்த்தீங்களா, அந்த வேடு முழுமையாக உங்களுக்கு வராது. இதே மாதிரி பாதியில் தான் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சு படிக்கணும். எது ஹா, எது ஹைன், எது ஹா ஜீம், அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம படிச்சுக்கணும். அதேமாரி ஹைன் இதே இதே மாதிரிலேயே கூட உங்களுக்கு ஹா வந்திருக்கு பார்த்தீங்களா, ஜீம் ஹா இருக்குங்க. அது இதே மாதிரியே ஹைன் ஐன் ஹைன் அப்படின்னு வரும். அது வந்து வந்துச்சு அப்படின்னா எப்படி உங்களுக்கு சுழிச்சிருக்கும். இப்போ இது எது சுழிக்காமல் அப்படியே இருக்குது. இப்போ ஹைன் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் ஹைன் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பாடத்தில் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது சுழிச்சு இருந்துச்சு அப்படின்னா அது ஐன் ஹைன். சுழிச்சிருந்து பிளெயினாக இதே மாதிரி இருந்துச்சுன்னா அது ஐன், மேலே டாட் இருந்துச்சு அப்படின்னா ஹைன். இல்லை இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஹ ஹ ஜீம். இதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. ஏன்னா டக்குன்னு நம்ம படிக்கும் போது புதுசாக படிக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். இது ஹாவா ஐனா, இது ஹாவா கைனா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வார்த்தையை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. வார்த்தையை வந்து கவனித்து பார்த்து நீங்கள் படிங்க, தப்பில்லாமல் ஓதுங்க இன்ஷால்லா.
நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதன் தொடர்ச்சியாக வந்து ரெண்டு வார்த்தைக்குள்ள பாடம் இன்னும் முடியல, இன்னும் இந்த பேஜ் ஃபுல்லாகவே இருக்குது, இது வரையும் இருக்குது பாருங்கள். நம்ம நாளைக்கு இன்ஷால்லா நாளைக்கு இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிருந்துடலாம். அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாகவே, அதாவது ரெண்டு வார்த்தைக்குள்ள பாடம் நம்ம முடிச்சிடலாம். அப்புறம் மூணு மூணு வார்த்தைக்குள்ள பாடம் நம்ம படிக்கலாம். இன்ஷால்லா நான் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். படிங்க, தவறு இல்லாமல் ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்னும் இஜ்ஜு கூட்டாமல் நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையை இஜ்ஜு கூட்டாமல் அப்படியே மிலாச்சி ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.